குழந்தைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும்னா உங்கள் லக்னத்திலிருந்து 5வது வீடு முதல் குழந்தை, 7வது வீடு இரண்டாவது குழந்தை. குழந்தைகள் உங்களுக்கு பிறக்கணும் அப்படின்னா இந்த 2ங்கிறது வலிமையா இருக்கணும், 11ங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்படி இருந்தாதான் கல்யாணம் ஆன ஒரே வருஷத்துல உங்களுக்கு குழந்தை. என்ன சார் முதல் குழந்தை 5 நீங்க, ரெண்டாவது குழந்தை 7 நீங்க, ஏன் இந்த 11 அப்படின்னா நம்ம குழந்தைகள் டாபிக் மட்டும் தான் பேசுறோம். இதுல என்னன்னா சில பேர் கல்யாணம் ஆகி 3 வருஷம் கழிச்சு குழந்தை, 7 வருஷம் கழிச்சு குழந்தை. ஏன் கல்யாணம் ஆன உடனேயுமே பிறக்கல? ஏன் அப்படின்னா இந்த 2ங்கிறது ஸ்ட்ராங்கா இல்லை, இந்த 11ங்கிறது ஸ்ட்ராங்கா இல்லை. அதனால இவனுக்கு மேரேஜ் ஆகி குழந்தைங்கிறது இப்ப தள்ளி போய் விழுகுது. இப்போ இந்த தள்ளி போய் விழுந்துச்சுல 3 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சுல, 3 வருஷம் கழிச்சு இவங்க 2 பேரும் இவங்க வாழ்க்கையில வந்து மீட் அவுட் பண்ணிட்டாங்க. எத்தனாவது வருஷம் கழிச்சு இவங்க உங்க வாழ்க்கையில சந்திச்சாங்களோ அப்போ உங்களுக்கு குழந்தை பிறக்கும். 10 வருஷம் கழிச்சு தான் வராங்க அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும். அதுக்காக ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நம்ம முதல் குழந்தைய கணக்குல வச்சுக்கிட்டோம். 2ங்கிறது உங்களுடைய குடும்பம். நான், என் பையன், என் இரண்டாவது பையன், மூணாவது பையன் அப்படிங்கிற என் ஒய்ஃபு, இவங்க எல்லாம் சேர்ந்ததான் இந்த 2. இந்த குடும்பங்கிறது நாங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்டிங்காக இருக்கிறோம். என் பையன் வெளிநாட்டில் இருக்கான், அவன் சம்பாதிக்கிறான். என் சின்ன பையன் துபாயில் இருக்கிறான், அவன் தனியாக சம்பாதிக்கிறான். நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். கூட்டு குடும்பம் இதில் ரொம்ப முக்கியம். இதுலையுமே கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கீங்களா இல்லை நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கிறீங்களான்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ உங்கள் குழந்தைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும். அடுத்த குழந்தை எனக்கு எப்போ பிறக்கும் அதையும் சொல்லிடுவோம். இப்போ முதல் குழந்தை பிறந்துருச்சு, ரெண்டாவது குழந்தை எப்போ பிறக்கும் அப்படின்னா இந்த 7க்குரிய கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ மீட் அவுட் ஆகுதோ, அந்த அந்தரம் எப்போ வருதோ அப்போ உங்களுக்கு ரெண்டாவது குழந்தை கிடைக்கும். இப்போ 7க்குரியவர் நீச்சமாகி போயிட்டா அந்த செகண்ட் பேபி வந்து அபார்ட் ஆயிட்டு அடுத்து மூணாவது குழந்தை ஜெனரேட் ஆயிரும். உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தான் அது ரெண்டாவது குழந்தை. ஆனா ஜாதக விதிப்படி அது மூணாவது குழந்தை. 9வது கட்டத்தையும் 11வது கட்டத்தையும் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அந்த மூணாவது குழந்தை எப்ப பிறக்கும் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஒருவருடைய ஆயுட்காலம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களோட ஆயுள் காலத்தை நீங்க யாரும் பார்க்காதீங்க. இல்லை சார் அவர் வந்து ஐசியூவில் இருக்கிறாரு, பொழைப்பாரா மாட்டாரா, நாங்கள் நிறைய பணம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற கட்டத்தில் மட்டும் ஒரு ஜாதகத்தில் ஆயுட்காலம் பாருங்க. நான் வந்து யாருக்கும் ஆயுள் பார்த்து சொல்றது கிடையாது. நான் பிறப்புக்கும் தேதி குறித்து கொடுக்கறது கிடையாது, இறப்புக்கும் தேதி குறித்து கொடுக்கறது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த 2 வேலையும் நான் இறைவன் கிட்ட விட்டுட்டேன். அவன் கொடுத்தானா நீங்க வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான், ஒரே சிம்பிள். இதை கணிக்கிறதுக்கு ஜாதகத்தில் அமைப்பு இருக்கானா இருக்கு. உங்க லக்னத்தை ஃபர்ஸ்ட் ஆராய்ச்சி பண்ணணும். இது எல்லாத்துக்குமே நீங்க முன்னாடி உங்க லக்னம் 1 1 1ன்னு போட்டுக்கோங்க. அதன் பிறகுதான் இந்த கட்டங்கள் 2 7 8 இந்த கட்டங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா உங்க ஆயுள் எத்தனை காலம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த 8க்கு அதிபதி எவ்வளவு வலிமையா இருக்கிறாருங்கிறத பொறுத்து அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள், பூரண ஆயுள். நீங்க பூரண ஆயுள்னா எபவ் 85, மத்தியம ஆயுள் அப்படின்னா ஒரு 50 வயசுக்குள்ள, அற்ப ஆயுள்னா ஒரு 35 வயசுக்குள்ள. அப்ப இந்த 8ங்கிறது ஆயுள் ஸ்தானம், 7ங்கிறது இந்த வாழ்க்கையில நீங்க என்னென்ன செல்வங்களெல்லாம் வச்சு வாழ போறீங்க, உங்க உடல் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குது அப்படிங்கிறது. இந்த 2ங்கிறது வந்து தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உங்க குடும்பம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டா உங்களை இப்ப காப்பாற்றணும் இல்லையா? அதுக்கு வந்து பணம் வேணும். உடம்பே சரியில்லை, ஒரு 3 லட்ச ரூபா இருந்தால் இவரை காப்பாற்றிருக்கலாங்க. 3 லட்ச ரூபாங்கிற அந்த தனஸ்தானம் அடி வாங்கிருச்சு அப்படின்னா ஆயில வந்து எட்டை காப்பாத்தாது. பணம் இருந்திருந்தா அவனை காப்பாற்றிருக்கலாங்க. அப்ப ஒருத்தனை காப்பாற்றணும் அப்படின்னா அங்கே ஒரு பணம்னு ஒரு விஷயம் வேணும். அப்ப இந்த ரெண்டை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதுல இந்த ஆயுள் காலம் முடியும் போது துர்மரணமா எப்படி என்ன மாதிரி இறந்தாரு, நல்ல மரணம் தான் எல்லாருக்கும் வேணும். அப்ப என்னன்னா இந்த 8 என்ன மாதிரியான தன்மையை எந்த கிரகத்திலிருந்து வாங்குச்சு, எந்த நட்சத்திரத்தின் ஒளியை வாங்குச்சு, இவருக்கு எப்ப அந்த கடைசி காலம்ங்கிறது அதுக்குமே அதிபதிகள்லாம் இருக்காங்க. அவங்களாம் எப்ப வந்து இவரை மீட் பண்ணாங்க, அந்த லைட் எப்ப இவர் மேல பட்டுச்சு அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய ஆயுட்காலம் எந்த மாதிரியான ஆயுட்காலம் அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஜாதகத்துல கடன் எப்ப வாங்குதல், கடன் வாங்குதல் 2, 6, 10. இதுல முக்கியமா நீங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டியது 6, 10. இதனுடைய தசா புத்தி காலங்கள் இப்போ உங்களுக்கு நடக்குது. 6 குடையவர் தசாநாதனாகவோ புத்திநாதனாகவோ இருக்கிறார் அப்படின்னா நீங்க கடன் வாங்குவீங்க. இதுல என்ன ஹைலைட்னா தசாநாதனே 6 கூடியவர் அப்படின்னா இந்த காலம் வரைக்கும் 20 வருஷம்னா 20 வருஷம், 19 வருஷம், 17 வருஷமும் இந்த கடனுக்குள்ளேயே நீங்க இருப்பீங்க. புத்திநாதனா இருந்தீங்க அப்படின்னா புத்திநாதன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு நிலைமை வந்து மாறிடும். அப்ப இந்த கடன் அப்படிங்கிறது தற்காலிக கடனா இல்ல நிரந்தர கடனா, வாழ்நாள் முழுவதும் நான் கடன்லையா தான் இருப்பேனா அப்படிங்கிறத பொறுத்து இந்த 6ங்கிறத வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இந்த 10ங்கிறது கர்மஸ்தானம். இந்த வாழ்க்கை நீங்க எவ்வளவு சந்தோஷமா நீங்க வாழ போறீங்க, இந்த 10 கதிபதியை வச்சு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். இதை 10 வச்சுதான் உங்க லைஃப் பார்ட்னரையும் நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஆமா தானே, அதானே முக்கியம். அவங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் அவங்க கூட இருக்கிற நம்ம சந்தோஷமும் இங்க தீர்மானிக்கப்படும். அவங்களே எப்போதுமே பிரச்சனையிலே இருப்பாங்க, எப்போதும் வியாதியில் இருக்கும், ஒண்ணு மாத்தி ஒரு வியாதி வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு ஆளை போய் நம்ம கல்யாணம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க நம்ம சந்தோஷமும் சேர்ந்து அடிபட்டு போகும். அந்த ஆள் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக, அப்பாயின்மெண்ட் போட, இதே மாதிரி நடக்கும். அப்ப நான் கடனை எப்ப வாங்குவேன், அந்த கடனை எப்ப கட்டுவேன், இது ரெண்டுமே முக்கியம். இப்ப இந்த கட்டத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு 6 ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அடுத்து 5 ஆராய்ச்சி பண்ணணும், 10 11 ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா 12 ஆராய்ச்சி பண்ணணும். 8ங்கிறது வந்து நிரந்தர உங்களுடைய அசட். அப்ப கடனை எப்ப வாங்குவேன், கடனை எப்ப அடைப்பேன், கடனை அடைக்கணும்னா 4 5 8 12 இந்த பாவங்களை நீங்க ஆராய்ச்சி பண்றப்ப இந்த கடனை வந்து நீங்க ஈஸியா அடைச்சிடலாம். எந்த மாதிரி இந்த கடன்களை வந்து நீங்க திருப்பி கொடுப்பீங்க? இப்ப நான் கடனை அடைப்பேன், எப்படி அடைப்பேன்? என் சொத்துக்களை எல்லாம் வித்து கடனை அடைப்பேன் அப்படின்னா இந்த 12 கூடைய புத்திநாதன்கள் உங்களுக்கு இப்ப நடைபெற்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா சொத்துக்களை வித்து நீங்க கடன் அடைப்பீங்க. இல்லை சார், என் மனைவி கிட்ட இருந்து பணம், என் மாமியார் வீட்டில் கேட்ட இப்போ பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணி இந்த கடனை அடைச்சிருவேன்னா, ஏழுக்குரியவருடைய தசா புத்திகள் இப்போ உங்களுக்கு நடக்கும்னா மனைவி வீட்டில் இருந்தோ சொந்தக்காரங்க யார் வீட்டில் யாராவது இருந்தோ உங்களுக்கு பணம் வந்து அந்த கடனை அடைச்சிருவீங்க. எட்டுக்குரியவரோட புத்தி தான் நடக்குது அப்படின்னா எதிர்பாராத விதமாக பணம், அதிர்ஷ்டம், லாட்ரி. யாரோ துபாயில் இருந்தாருங்க என் ஃப்ரெண்டு ஃபோன் போட்டு இப்படின்னு பிரச்சனையை சொல்லி அழுத, இர்ரா மச்சான் அப்படின்னு ஒரு 2 லட்சம் போட்டு விட்டாரு, கொண்டு போய் கடனை கட்டினேன், முடிஞ்சு போச்சு. ஒரே ஆள்கிட்ட தான் என் பிரச்சனையை சொல்லி அழுதேன், உடனே தீர்ந்துருச்சு. எதிர்பாராத விதமாக பணம். எட்டுக்குரியவர் நடந்தால் இந்த 4ங்கிறதா சுகஸ்தானம். இந்த 4ங்கிறது இல்லை அப்படிங்கிறங்காட்டி தான் இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு வந்துச்சு. இப்ப 5க்குரியவர் உள்ள வராரு அப்படின்னா 5ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்களுடைய முன்னோர்களுடைய புண்ணியம் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்க சொந்தக்காரங்க உங்க நண்பர்கள்ட்ட இருந்து பண வரவு ஏற்பட்டு அந்த கடனை நீங்க அடைச்சிருவீங்க. அப்ப எந்தெந்த புத்திநாதன் உங்களுக்கு இப்ப நடக்கிறாருங்கிறத பொறுத்து, இவங்க எப்ப வராங்கிறத பொறுத்து இந்த கடனை நீங்க திருப்பி எப்படி கொடுப்பீங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.